ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 49, இறுதி அத்தியாயம். அதிகாலை நேரம். தன் கணவனின் நெஞ்சில் முகம் புதைத்து படுத்திருந்தாள் யாழ்நிலா. இதோ இந்த நிமிடம் வரை நடந்தது உண்மையா என்று நம்ப முடியலை என்றதும், அப்படியா, வா, பாவம் துவண்டு போனியே என்று விட்டு பிடித்தேன், உண்மைதான்னு நிரூபிக்க வேண்டாமா என்று அவளை கீழே உருட்டி அவள் மேல் படர்ந்து தன் தேடலை தொடங்கினான் ஆலி. மாமோ வேண்டாம்டா, ப்ளீஸ் ப்ளீஸ் என்று அவள் சினுங்க, அவளின் கொலுசின் சினுங்களும் அவளின் சினுங்களும் அவர்களின் தாம்பத்திய ராகத்தின் இனிய இசையாய் ஒலிக்க, 36 வயதில் ஆலி முதன் முதலாக தன் மனைவியுடன் நிறைவான ஒரு தாம்பத்திய சுகத்தை அனுபவித்தான். தாம்பத்திய யுத்தத்தில் இருவரும் போரிட்டு இருவருமே வென்றார்கள். நெற்றியில் அவன் கொடுத்த அந்த மென்முத்தம்தான் அவன் நிறைவின் பூரணத்துவத்தின் அடையாளம். நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்ன? நான் அப்போ நடிக்கலை. நீங்கள் படிக்க போகக்கூடாதுன்னு சொன்னதால் பயந்து போய் அதிர்ச்சியில் தான் இருந்தேன். அதற்கு முதல் காரணம் என்னோட லெக்சரர்கள், கல்லூரி நிர்வாகம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், என் கல்லூரியில் செமஸ்டர் ஃபீஸ் வருஷத்துக்கு 3 லட்சம், 4 வருஷத்துக்கு 12 லட்சம். எனக்கு கல்லூரி நிர்வாகம் இலவசமாக சீட் கொடுத்தாங்க. போக்குவரத்து செலவு, எக்ஸாம் ஃபீஸ் மட்டும்தான் எனக்கு. எதுக்காக இத்தனை லட்சம் ரூபாயை கல்லூரி நிர்வாகம் எனக்கு கொடுத்தது? நான் நல்லா படித்து கோல்டு மெடல் வாங்கினால் பெரிய வேலை, நிறைய சம்பளம் கிடைக்கும். அதை போஸ்டரில் போட்டு அடுத்து வரும் பெற்றோரை தங்கள் பக்கம் ஈர்க்கத்தான் இந்த வழி. ஏனென்றால் பெற்றோருக்கு திருப்தி என்றால்தானே இங்கே பிள்ளைகளை சேர்ப்பார்கள். அந்த நம்பிக்கையை என்மேல் வைத்தார்கள். என் செட்டில் 4 பேருக்கு இந்த மாதிரி உதவி செய்தார்கள். கடைசி வருடம் நான் மட்டும்தான் நல்ல மார்க் வாங்கி இருந்தேன். மற்றவர்கள் பாதியிலேயே படிப்பை கோட்டை விட பிறகு அவர்கள் வருடம் வீணாகி போகும் என்று அவர்களே வீட்டில் பணம் கட்டினார்கள். நான் ஒருத்தி தான் அந்த வருடத்தில் நல்ல ரேங்க் வாங்கி யூனிவர்சிட்டியில் கோல்டு மெடல் வாங்கும் நிலையில் இருந்தேன். நானும் போகவில்லை என்றால் என்னை மாதிரி படிக்க பணமில்லாமல் நன்றாக படிக்கும் மாணவர்களுக்கு அவர்கள் உதவ முன்வர மாட்டார்கள். என்னால் பலருக்கு நல்லது நடக்கணுமே தவிர கெடுதல் நடக்கக்கூடாது. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டேனே என்றுதான் அதிர்ந்து இருந்தேன். நீங்கள் என்னை தூக்கிக்கிட்டு கீழே போய் காரில் வச்சபோதுதான் எனக்கு சுய உணர்வே வந்தது.
அதாவது அதிர்ச்சியே தெளிந்தது. அப்ப ரோசிம்மா பொற்கொடி கிட்ட சென்னைக்கு போகிறோம் என்றதும் முதலில் பயந்துட்டேன். அப்புறம் மருத்துவமனைக்கு போனதும் நானே டாக்டர் கிட்ட சொல்லிட்டேன். நல்ல பொண்ணுமா, உன் புருஷன் தானே, தாஜா பண்ணி கேளு என்றார். எனக்கு அதெல்லாம் அப்போ புரியலை, பிடிக்கலை. இப்போ தான் அம்மா அப்பா அவங்க வாழ்க்கையையே உதாரணமாக காட்டி எனக்கு புரிய வச்சாங்க. அப்புறம் நானே உங்களை எப்படி லவ் பண்ணுறது அப்படின்னு புரியாமல் நெட்டில் தேடினேன் என்றதும் புரியாமல் ஆளி பார்த்தான். பலவிதமான ஆண்கள் பற்றி போட்டிருந்தாங்க. ஆனால் நீங்கள் எதிலுமே அடங்கலை. தனி ரகமாக தான் எனக்கு தெரிஞ்சிங்க. எனக்கு படிக்கும்போது எந்த உணர்வும் யார் மேலேயும் வரலை. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு நான் உங்களை கவனித்து இருக்கிறேன். என்கிட்ட நீங்கள் விலகியே இருந்தீங்க. எனக்கு காரணம் தெரியலை. அப்புறம் அதை பற்றி தோண்டாமல் படிக்க போய்விட்டேன். அசோக் வயிற்றில் இருந்தப்ப நான் உங்களை ரொம்ப தேடினேன் என்றாள் யாழ்நிலா. குரல் கரகரத்தது, கண்கள் கலங்கியது. என்னடி அழுகிறியா? ம். பிள்ளை வயிற்றில் அசையும் போது நீங்கள் என் வயிற்றை தொட்டு பார்க்கணும் என்று ஆசைப்பட்டேன். ஏன்னா பல படங்களில் அப்படி ஒரு சீன் வருமே. வெண்ணிலா கர்ப்பமாக இருக்கும்போது வளைகாப்பு போட்டோவில் அத்தான் அக்கா வயிற்றை முத்தமிடுவது போல் ஃபோட்டோ இருக்கும். எனக்கும் அப்படி எடுக்க ஆசை. ஏன்னு தெரியலை. நான் கர்ப்பமாக இருக்கேன்னு தெரிந்த பிறகு நான் உங்களை ரொம்ப தேடினேன். ஆனால் நீங்கள் என்னை பற்றி எதுவுமே கேட்க மாட்டீங்க. பிள்ளையை பற்றி மட்டும்தான் கேட்பீங்க. நானும் ரோசமாக உங்களை பற்றி கேட்க மாட்டேன். அம்மாவும் அக்காவும் திட்டுவாங்க. சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேளுடி என்பார்கள். நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நான் தொடர்ந்து பேசியிருப்பேன். அப்படியும் சில முறை பேசத்தான் ஆசை. ஆனால் நல்லா பேசினா என்னை படிக்க வேண்டாம் வா அப்படின்னு கூட்டி போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது என்ற பயம் வந்தது. நீங்கள் ஏன் என்னை விட்டு விலகி இருந்தீங்க, ஏன் என்னை மிரட்டி கல்யாணம் பண்ணினீங்க என்று புரியாமல் இருந்தேன். மருத்துவமனையில் அந்த நர்ஸ் சொன்ன பிறகு உங்கள் வாயால் நடந்ததை கேட்ட பின் உங்கள் விலகலுக்கான காரணம் தெரிந்துவிட்டது. உங்கள் மேலே தப்பு இல்லை. உங்கள் தம்பியின் வாரிசை காப்பாற்ற என் கழுத்தில் தாலி கட்டினீங்க. உங்களுக்கு தேவை அது கிடைத்து விட்டது. என்னை ஏற்றுக்க முடியாமல் நீங்கள் தவிக்கிறீங்க. நீங்கள் உங்கள் இளமையை துறந்து வாழாமல் கஷ்டப்படுறது எனக்கு புரிந்தது. என் மனதாலும் உடலாலும் நான் அறிந்து தொட்ட ஒரே ஆள் என் கணவன் நீங்கள் மட்டும்தான். இன்னொருத்தரை என்னால் உங்கள் இடத்தில் வைத்து பார்க்க முடியாது. நீங்கள் வாழணும். நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் என்னை என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தாமல் உங்கள் வாரிசை பெற உங்கள் உங்கள் வாரிசை பெற உங்கள் இல்லற வாழ்க்கையவே இழந்தீங்க. எனக்கு உங்களை காதலிக்க தெரியலை. ஆனால் நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாக வாழணும். உங்களுக்காகத்தான் நான் டைவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தேன் சொல்லி வாய் மூடும் முன் கன்னத்தில் விட்டான் ஒரு அறை. அவள் அதிர்ந்து பார்க்க, நீ டைவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தா நான் பேசாமல் என் வழியில் உன்னை கவனித்திருப்பேன். ஆனால் அதில் இருந்த வார்த்தையை தாண்டி என்னால் ஜீரணிக்க முடியலை. உன் மகன் உனக்கு மட்டுமா, உனக்கு மட்டுமா அவன் என்று மீண்டும் ஒரு அறை. ஒரு பிள்ளை உருவாக காரணமாக இருந்தவன் அப்பா இல்லைடி. உண்மையான அப்பா என்பவன் குழந்தையை தாயின் வயிற்றில் வளர வளர மனைவியையும் பிள்ளையையும் மனதால் சுமந்து இருவரையும் கண்ணுக்குள் வச்சு பார்த்து கொள்பவன் தான் அப்பா. அப்படி பார்த்தா நான் தான் என் மகனின் அப்பா. இனி சாகும் வரை உன் ஞாபகத்தில் இருக்கணும் என்றான். தப்பு தான், அந்த வார்த்தையை எழுதுனது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க என்றாள். அவன் எதுவும் பேசாமல் எழுந்து குளிக்கப் போய்விட்டான். அவன் அடித்த அடியில் கன்னம் வீங்கி தலையும் சேர்த்து வலித்தது. முதன் முதலா முழு மனதோடு இணைந்த இன்று அடிவாங்கும்படி ஆகிவிட்டதே. சரி, தப்பு என் மேலதான் என்று விட்டாள். அதன் பிறகு காலை எழுந்து தன் அறைக்கு சென்று விட்டாள் யாழ்நிலா. யாழ்நிலா அடி வாங்கியது நன்றாக தெரிந்தது அனைவருக்கும். அவள் இயல்பாக இருந்தாள். அன்று 11 மணிக்கு தொழில் விஷயமா யுகா அண்ணனை பார்க்க வந்தான். பேசிவிட்டு கிளம்பும் போது ஒரு கிஃப்ட் பார்சல் ஆலிக்கு வந்தது. யாருடா எனக்கு அனுப்பினது? இதுவரைக்கும் எனக்கு இப்படி வந்ததே இல்லையே, யாருன்னு பாரு என்றான். யுகா பார்சலை பிரித்து பார்த்தவன் அதில் அழகான வாட்ச் இருந்ததை பார்த்தவன், அம்மாடி இந்த வாட்சா? இதோட விலை 5 லட்சமாச்சே, உனக்கு யாரு இவ்வளவு காஸ்ட்லியா கிஃப்ட் கொடுக்கறது என்றவன் பார்க்க அதில் எம்எம் என்று இருந்தது. அண்ணி பெயர் யாழ்நிலா. யார் இந்த எம்எம் என்றான் தன்னை அறியாமல் யுகா. தம்பியின் சந்தேகம் பார்த்து ஒரு நிமிடம் யோசித்தவன், உன் அண்ணிதான் என்றான். அண்ணியா? உன்கிட்ட இருக்கிற என்னோட 10th mark ஷீட்டில் என்னோட டேட் ஆஃப் பர்த்தை பார்த்துட்டு எனக்கு பிறந்த நாள்னு இதை அனுப்பி இருக்கிறா என்றான். ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்ட் அண்ணா, கையை காட்டு என்று கட்டிவிட்டான். ரொம்ப நல்லா இருக்கு, நீயா எப்பவும் உனக்குன்னு எதுவும் வாங்கிக்க மாட்டாய், அதுதான் அண்ணி செஞ்சிட்டாங்க என்று சிரித்தான். அன்று கேசவனுக்கு ஃபோன் செய்தான் ஆலி.
அன்று கேசவனுக்கு ஃபோன் செய்தாள் யாழு. ஐயோ, லீவு நாள் கூட உங்க பாஸ் தொல்லை தாங்கலை என்றதும் ஓடி வந்து எடுத்தான் கேசவன். சாரி அண்ணா, எனக்கு உங்கள் சூழ்நிலை இப்போத்தான் புரியுது. தெரியாமல் பசங்க வச்சிருந்த பாட்டிலை மாற்றி எடுத்து குடிச்சிட்டேன். நான் அசிங்கப்படாமல் செய்ததுக்கு உங்களுக்கும் மலருக்கும் thanks. அவகிட்ட பேசிட்டேன். உங்கள் கல்யாணத்துக்கு நான் எந்த கிஃப்ட்டும் கொடுக்கலை. அதனால் கிஃப்ட்டு வவுச்சர் தாமஸ் கொடுப்பார். அதில் உங்கள் ரெண்டு பேருக்கும் பிடித்ததாக வாங்கிக்கங்க. நான் அன்று இருந்த கோபத்தில் உங்களை பற்றி தப்பாக பேசிட்டேன். சாரி. உங்களை மாதிரி நண்பன் கிடைக்க நேசன் தான் கொடுத்து வைத்தவர். நீ என்ன புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. என் தங்கச்சி மாதிரி நினைத்துத்தான் செய்தேன். ஒரே ஒரு குற்ற உணர்வு தான். உன் திறமைக்கு நீ வேலைக்கு போயிருந்தா இதைவிட பெரிய பதவியே கிடைத்திருக்கும். இதுவே போதுமண்ணா என்றாள். அன்று இரவு மனைவியையும் மகனையும் தன் அறைக்கே கூட்டி போனான். அழகம்மை பேரனை தன்னுடன் வைத்து கொண்டார். தாயறியாத சூளா மகன் மருமகளின் இன்றைய மனநிலை புரிந்து அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று பேரனை தன்னுடனேயே வைத்து கொண்டார். 5 வருடங்களுக்கு பிறகு அந்த 3 மாடி கட்டிடத்தில் சேர்மன் என்ற அறையில் கம்பீரமாக அமர்ந்து இருந்தாள் யாழ்நிலா. கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்தான் கேசவன். யாழு சாஃப்ட்வேர் சொல்யூஷன் ஆலி தன் மனைவிக்காக கட்டியது. கேசவன் தான் அதன் எம்டி. கம்பெனி யாழுவுடையது. அதில் முக்கிய பதவி பொறுப்பு கேசவனுடையது. மனைவிக்காக அவன் கட்டிய ஆபீஸ் கடந்த 3 வருடங்களாக பேர் சொல்லும் அளவு வளர்ந்து விட்டது. என்ன வேலை இருந்தாலும் 5 மணிக்கு வீட்டிற்கு போய்விடுவாள் யாழு தன் காரில். அவள் வீட்டில் நுழையும் முன் அம்மா என்று காலை கட்டியது 2 வாண்டுகள். ஆமாம், கணவனுடன் வாழ்ந்த 9 மாதத்தில் இரட்டை பிள்ளைகளை பெற்றாள் யாழ்நிலா. பையன் அப்படியே அப்பா ஆலிவரம்பன் மாதிரி, பொண்ணு தாமரையின் மறு உருவம். தாமரைக்கு அப்படி ஒரு சந்தோஷம். இது இயற்கை. அத்தையைப் போல பெண்ணும் சித்தப்பா பெரியப்பா தாத்தா மாதிரி பையனும் பிறக்கிறது சகஜம் குடும்பத்தில். அழகம்மைக்கு இப்போது மருமகள் மேல் பிரியம் அதிகம். மகன் சில நேரம் கண்டித்தாலும் அவனின் குணம் புரிந்து நடந்தாள். ரோசிமாதான் அவளுக்கு இரட்டை கரு என்றதும் அவரை வரவழைத்து விட்டான். இப்ப வரை கவிதான் பிள்ளைகளை வளர்க்கிறார். அவர்தான் இப்ப வரை ரோசிதான் பிள்ளைகளை வளர்க்கிறார். மாலை பிள்ளைகளுடன் அமர்ந்து தானே பாடம் சொல்லிக் கொடுத்தாள். பொற்கொடிக்கு வேறு குழந்தை இல்லை. யுகா ஓரளவு தொழில் செய்கிறான். யாழுவின் அம்மா அப்பா அவ்வப்போது வந்து பார்த்துவிட்டு செல்வார்கள். கவியும் அவள் கணவனும் ஒரு பையனோடு வெளிநாட்டில் இருக்கிறார்கள். வெண்ணிலா குடும்பத்தோடு அம்மா அப்பா கூட இருக்கிறாள். யாழு அம்மா அப்பாவிற்கு புது வீடு கட்டி தந்திருக்கிறாள். இரவு வந்த கணவனுக்கு சாப்பாடு போட்டாள்.
இது ஒரு சாக்கு அவளுக்கு. ஆமாம், ஆலிதான் இரவு அவளுக்கு ஊட்டி விடுவான். அவர்களின் பகுதியில் அவள்தான் மகாராணி. அவன் அவளுடைய சேவகன். சந்தோஷமா பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சேவகம் செய்வான். பிள்ளைகள் சமத்து. அவன் மனைவிதான் எம்எம் எம்எம் என்று கூப்பிட்டு அவனை உசுப்பேத்துவாள். மை மாமோ மை மாமோ, வாடா போடா எல்லாம் அந்த நாலு சுவற்றுக்குள் சகஜம். அங்கே கண்டுக்க மாட்டான். அவ்வப்போது வீட்டுக்கு பிள்ளைகள் மூலம் விஷயம் கசிந்துவிடும். யாரும் கேட்ட மாதிரி காட்டிக்க மாட்டாங்க. திகழினிக்கு ஒரு வயதில் பெண் குழந்தை இருந்தது. கணவனின் மார்பில் சாய்ந்திருந்த யாழு அவன் மார்பு ரோமங்களை தாண்டி தன்னவனின் இதய துடிப்பை கேட்டவள், எனக்கான நெஞ்சம் துடிக்கின்றது. தன் பிள்ளைகள் வயிற்றில் இருந்தபோது மனைவி முன்பு ஆசைப்பட்ட செய்யாத அத்தனையும் செய்தான். என்னால் இப்போ கூட நம்ப முடியலை. நீங்கள் என் கைக்கு எட்டாத தொலைவில் இருந்தீங்க. நான் தொட முடியாமல் ஏங்கினேன். உண்மைன்னு காட்டவா என்றவன் தன் மனைவியின் மேனியில் இதழ் ஒத்தடம் கொடுக்க அவர்கள் தேடல் தொடங்கியது. அவர்கள் வளமுடன் வாழ வாழ்த்தி விடைபெறுவோம். நன்றி. சுபலதா. இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலையினால் கர்ப்பமான அந்த பெண்ணை ஒரு குடும்பத்தின் தலைவனா, ஒரு அண்ணனா அவன் அந்த வாரிசை தன் குடும்பத்துக்குள் இழுப்பதற்காக அவன் செய்தது தவறா சரியா என்ற கோட்பாடெல்லாம் இங்கே எதுவும் இல்லை. அவன் அன்பிற்காக தன் தம்பிக்காக செய்தான். இந்த நாவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய நாவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுப.